கற்பனை வளம் நிறைந்த பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு புரட்டாசி மாத பலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம்.
பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கற்பனை வளம் எங்களுக்கு அதிகம். அதே மாதிரி கனவு காண்பதுல அந்த ட்ரீம்ல கனவு கற்பனை வளம் மிகுந்த பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் பூராட நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா புதிய எப்படி சொல்ல புதிய வாகன சேர்க்கை என்பது இருக்கு. புதிய பொருட்கள் எல்லாமே வாங்குவாங்க. நிறைய லக்ஸரி பொருட்கள் வாங்கி சேகரிக்கக்கூடிய விஷயம். இந்த காலத்துல என்னன்னாக்கா நல்ல பொருள் வாங்க சிறிய கடன் வாங்குவாங்க. கடன் வாங்கி பொருள் சேர்க்கக்கூடிய விஷயம் எல்லாருமே இருக்கு. அதே போல என்னன்னாக்கா இஷ்ட தெய்வ வழிபாடு மாறுவாங்க. இந்த காலகட்டத்தில் வந்து இஷ்ட தெய்வ வழிபாடு ஏதோ ஒரு வழிபாடு, ஒரு அம்மன் வழிபாடு செஞ்சிருப்பாங்க. அதை இந்த காலகட்டத்தில் செய்ய முடியாம போக சிறிய தடைகள் ஏதாச்சும் வரலாம். இல்லை புதிய இஷ்ட தெய்வ வழிபாடை கும் வணங்குவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்கு. அதே போல என்னன்னாக்கா நிறைய பேர் என்னக்கா மன மகிழ்ச்சிக்காக ஒரு ஃபாரின் ட்ரிப் எல்லாமே போவாங்க. இந்த காலத்துல ஃபாரின் ட்ரிப் போய் தன்னுடைய நான் நான் இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கணும் அப்படின்ற மனசுல ஒரு கற்பனை இருந்திருக்கும் இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாம் போய் பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனா பூராட நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்துல தந்தைக்கான ஏதோ ஒரு மருத்துவ விரயம் என்பது இருக்கும். மருத்துவ விரயம் வந்து தந்தைக்காக இருக்கும். மருத்துவம் தந்தைக்காக விஷயம் இருக்கும். இஷ்ட தெய்வ வழிபாட்டுல சிறிய தடைகள் வந்து நீங்கும். ஸோ அதனால இந்த காலகட்டம் பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு ஹாப்பியான காலகட்டம். ஆனா என்னன்னாக்கா கையில் இருக்க பொருட்களே சரியா வச்சுக்கணும். காஸ்ட்லி பொருட்கள் இருந்தால் அதை ஏதாவது டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்ணாடி பொருட்களை கவனமாக கையாளுங்க.